புதிய இந்துவ உயர்ஸ்தானிகர் வடக்குக்கு விஜயம் செய்திருக்கிறார். யாழ்ப்பாணத்துக்கு வந்ததையொட்டி ஒரு சிறிய சந்திப்பு இரவு உணவோடு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அதிலே அவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அரசியல் தலைவர்கள், பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சிலரை இன்றைக்கு சந்தித்து உரையாடியிருக்கிறார். பலரை அவருக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார்கள். இங்கே இருக்கிற விசேட பிரச்சனைகளை குறித்து அவரோடு கலந்துரையாடி இருக்கிறோம். ஒரு பொதுவான கூட்டமாக இல்லாமல் சாதாரண ஒரு சந்திப்பிலே நாங்கள் உரையாடினதாகத்தான் இருந்திருக்கிறது. இந்திய மீனவர் பிரச்சனை சம்பந்தமாக எங்களோடு பேசின போது நாங்கள் அவரிடத்திலே அதனை குறிப்பிட்டு சொன்னோம். அவருக்கு அது தெரிந்த விடயம். அது பற்றி தான் ஏற்கனவே டெல்லிக்கு கடிதம் ஒன்று எழுதியிருப்பதாகவும் இது விரைவிலே தீர்க்கப்பட வேண்டும் என்று ஒரு நிலைப்பாட்டை தான் எடுப்பதாகவும் சொன்னார். ஆனால் அதே வேளையிலே இங்கே இருக்கிற கடலட்டை பண்ணைகளை பற்றி, சீனாவின் வருகை மூலமாக கடலட்டை பண்ணைகள் செய்யப்படுவது, அதுவும் எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிற விடயங்கள். அதை பற்றி ஒருவரும் பெரிதாக பேசுவதை தான் கேட்க முடியாமல் இருக்கிறது என்று சொன்னார். நாங்களும் அதற்கான விளக்கங்களை சொன்னோம். பல இடங்களிலே எங்களுடைய மீனவர்கள் தொழில் செய்ய முடியாத அளவுக்கு அந்த கடற்படுக்கை குத்தகையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு எதிரான பல நடவடிக்கைகள் நாங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கிறோம்.
சீனாவின் வருகை சம்பந்தமாக பகிரங்கமாக நாங்கள் சில நிலைப்பாடுகளை எடுத்திருக்கிறோம். நான் பாராளுமன்றத்திலே பல தடவைகளிலே இதை குறித்து பேசியிருக்கிறேன். இலங்கை தீவு தென் சீனா கடலிலே இருந்திருக்குமாக இருந்தால் சீனாவினுடைய பாதுகாப்பை பற்றி நாங்கள் கரிசனையாக இருந்திருப்போம். ஆனால் அது இருப்பது இந்தியாவிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்திலே. ஆகையினாலே இந்து சமுத்திரத்திலே இந்தியாவின் பாதுகாப்பு ஒரு நியாயமான கரிசனை. ஆகவே நாங்கள் சீனா இங்கே வந்து ஆக்கிரமிப்பதை அல்லது நிலை கொள்ளுவதை நாங்கள் விரும்பவில்லை என்பதை தெளிவாக பகிரங்கமாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதையும் அவருக்கு நாங்கள் எடுத்து சொன்னோம். அப்படியாக இந்தியாவோடு எங்களுக்கு ஒரு விசேட உறவு இருக்குமாக இருந்தால் அது இரு தரப்பினரும் அதனை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற கருத்தை சொன்னார். நானும் அதற்கு இணங்கி இருக்கிறேன். ஆகையினாலே புதிய தூதுவரோடு நடைபெற்ற இந்த சந்திப்பு மிகவும் ஆரோக்கியமானதாகவும் வெளிப்படைத்தன்மையுடையதாகவும் இருந்திருக்கிறது. எங்களுடைய கரிசனைகள், அவர்களுடைய கரிசனைகள், இந்த இரண்டையும் ஒருவருக்கொருவர் நாங்கள் புரிந்து கொண்டவர்களாக ஒருவருக்கொருவர் ஆதரவாக செயற்பட வேண்டும் என்கின்ற கருத்து இன்றைக்கு நிலவி இருக்கிறது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஏதாவது கருத்துக்கள் பரிமாறப்பட்டதா?
இந்த இந்த சந்திப்பில் அதை பற்றி எதுவும் பேசப்படவில்லை.
தமிழ் கட்சிகளின் ஒற்றுமை தொடர்பாக வலியுறுத்தப்பட்டதாக கூறப்படுது. அப்படி ஏதாவது பேசப்பட்டது?
எங்களோடு பேசின போது, எங்களுடைய மேசையிலிருந்து பேசின போது அதை பற்றி பேசப்படவில்லை. அந்த நீதிமன்ற ஆவணங்கள் நான் ஒரு ஆவணத்தை தான் இன்றைக்கு பின்னேரம் நான் பார்த்தேன். எங்களுடைய நிர்வாக செயலாளருக்கு யாழ்ப்பாண நீதிமன்றத்தினாலே கொடுத்து அனுப்பப்பட்ட ஆவணத்தை நான் பார்வையிட்டேன். மற்ற நீதிமன்ற ஆவணம் இன்னமும் ஒருவருக்கும் சேர்ப்பிக்கப்படவில்லை நினைக்கிறேன். ஆகவே யாப் எங்களுடைய கட்சி யாப்பிலே இருக்கிற சில சரத்துக்கள் மீறப்பட்டுள்ளதாக சொல்லித்தான் இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அப்படியான யாப்பு மீறல் இருக்குமாக இருந்தால் அதனை நிவிர்த்தி செய்து நாங்கள் அடுத்தடுத்த நடவடிக்கைக்கு செல்லலாம் என்பது என்னுடைய கருத்து. என்றால் ஒரு கட்சியினுடைய நடவடிக்கையை கட்டுப்படுத்துவது, நெறிப்படுத்துவது அந்த கட்சியினுடைய யாப்பு மட்டும்தான். பல தடவைகளிலே நாங்கள் சில விஷயங்களை கவனிப்பதில்லை. அப்படி கவனிக்காமல் இருக்கிற போது அது ஒரு பழக்கமாகவே வந்துவிடும். ஆனால் யாராவது அதை சவாலுக்கு உட்படுத்தினால்தான் அந்த பிரச்சனை வெளிப்படும். ஆகவே யாப்பிலே இருக்கிற விஷயங்கள் சரியாக ஒழுகப்படவில்லை என்பது சுட்டி காட்டப்படுமாக இருந்தால் ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியாக அதனை திருத்தி யாப்பின்படி செயல்படுவதுதான் சரியான முறைமை என்று நான் கருதுவேன்.
இது தொடர்பாக அஹ், தமிழரசு கட்சியின் அஹ், புதிதாக தெரிவிக்கப்பட்ட தலைவர் ஆக இருக்கலாம் அப்- அல்லது முன்னாள் தலைவராக இருக்கலாம், இது உங்களுடன் ஏதாவது கலந்துரையாடி இருக்கிறார்கள்?
அஹ், இரண்டு பேரும் இந்த வழக்குகள் சம்பந்தமாக என்னோடு கலந்துரையாடவில்லை.
வளமை போல அப்படி கதைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த முறை வந்து பெருசாக இருக்கே இல்லை. கூட ஒரு என்ன சொல்கிறது, சம்பிரதாயபூர்வமான அவருடைய விஜயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிவில் சமூக தலைவர்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்குரிய ஒரு ஏற்பாடாகத்தான் இது இருந்தது. தூதுவர் அவரை நாங்கள் ஏற்கனவே கட்சி கட்சிகள் கட்சி தலைவர்கள் என்ற கோணத்தில் ஏற்கனவே கொழும்புல வச்சு நாங்கள் ரெண்டு கிழமைக்கு முன்பதாக நடைபெற்ற கூட்டத்தில் வந்து நாங்கள் இந்த விஷயங்களை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்பாக வந்து எங்களுடைய பார்வையை நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்திய தூதுவருக்கும் தூதரகத்துக்கும் நாங்கள் சொல்லிக்கொண்டு தான் வாரோம். அப்போ இந்த ஏற்பாட்டு ஊடாகத்தான் எங்களுடைய கருத்து போய் சேரணும் இல்லை. ஆனால் பொதுவாக சொன்னால் அந்த கிடைச்ச சந்தர்ப்பங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் கூட நாங்கள் மட்டுமல்ல, நான் நினைக்கிறேன் பொதுவாக இருந்த அனைவருடைய எதிர்பார்ப்பும் வந்து இன்றைக்கு வெறுமனே பூகோள நிலங்கள் என்ற கோணத்தில் பார்க்குறதை தாண்டி தமிழ் மக்கள் சார்ந்த விடயங்களையும் வந்து இந்தியா போன்ற ஏனைய நாடுகளும் அக்கறை எடுக்கணும். அதை சரியான கோணத்தில் வந்து அணுகாவிட்டால் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைமையிலே வந்து பாரதூரமான விளைவுகளை கொண்டு வரும். அந்த விளைவுகள் வந்து இந்திய மற்ற மேற்கு நாடுகள் போன்ற தரப்புகள், இந்த பூகோள போட்டியிலே இருக்கக்கூடிய தரப்புகளுக்கும் வந்து விசேஷமாக மேற்கிந்திய நாடுகளுக்கு வந்து பாதிப்புகளை கொண்டு வரும் என்ற ஒரு பொதுவான ஒரு அபிப்பிராயம் வந்து எல்லா மட்டத்திலையும் வந்து பொதுவாக இருந்தது. இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க வந்து தங்களுக்கு ஒரு விசுவாசமான ஆளுண்டபடியால் அந்த விடயங்கள் எல்லாத்தையும் வந்து அது அவர் செய்கிற தவறுகள், இந்த அரசாங்கம் செய்கிற தவறுகள் எல்லாத்தையும் வந்து கண்டும் காணாமலும் இருக்கிற வந்து ஒரு பொருத்தமான ஒரு செயலாக இருக்காதுன்ற ஒரு ஒரு கருத்து பரவலாக வந்து இருந்தது என்று நான் நிற்கிறேன். எங்கள் மட்டத்தில் வந்து நாங்கள் பெரிய அளவில் வந்து ஆழமாக வந்து நாங்கள் கதைக்காவிட்டாலும் வந்து அங்கே கலந்து கொண்ட மக்கள் மட்டத்தில் வந்து அப்படிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் உண்டு பொதுவாக இருந்தாக வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்த. என்னை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் தொடர்ந்தும் இந்த அஹ், சர்வதேச சமூகத்தோடு வந்து அஹ், அவங்க இப்போதைக்கு வந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பூகோள நலன் சார்ந்த அஹ், சிந்தனைகளில் வந்து எங்களோட கருத்தை எடுத்தாலோ எடுக்காவிட்டாலும் கூட நாங்கள் தொடர்ந்து முடிச்சு கொண்டு வந்து நாங்கள் எங்களோட கருத்துக்களை வந்து அஹ், கிடைக்கிற சந்தர்ப்பங்களை வந்து பதிவு செய்ய வேணுமென்றது தான் எங்களுடைய அணுகுமுறை. அஹ், அதை நாங்கள் தொடர்ந்தும் செய்வோம்.
ஜனாதிபதி தேர்தலோட உள்ள ஏதாவது கருத்துக்கள் பரிமாறப்பட்டது?
ஒன்றும் பேசப்படவில்லை.
தமிழ் கட்சிகளின் ஒற்றுமையை வலியுறுத்தியதாக கூறப்படுதா? அவ்வாறு எதுவும் பேசப்பட்டதா?
எங்களோட அப்படி எதுவுமே பேசவில்லை. அஹ், அதான் நான் இப்போ எங்களோட நேரடியாக பேசப்பட்ட என்று சொன்னால் வந்து உண்மையிலே இந்த இந்தியான் அஹ், நிகழ்வு வந்து ஒரு சம்பிரதாயபூர்வமான ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்க்குறேன். அஹ், பெரிய அளவில் ஆழமாக வந்து நாங்கள் பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்க இல்லை. ஆனால் ஏற்கனவே நாங்கள் அந்தந்த நேரத்தில் வந்து நாங்கள் அஹ், மேற்கொள்கின்ற சந்திப்பு தொடர்பாக அஹ், வெளிப்படையாக வந்து நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அஹ், அந்த அடிப்படையில் வந்து அது தொடரும், அது எதிர்காலத்தில் தொடரும். ஆனால் இந்த நிகழ்வில் வந்து அப்படி ப- ஒரு ஆழமான ஒரு விஷயம் எதுவும் அஹ், ஏற்பட்டதாக வந்து நான் அஹ், கவனிக்க இல்லை.
நான் கேட்டேன்னா டெல்ஃப்ட்டுக்கு ஒரு போட் தர சொல்லி,
ம்
இது நெடுந்தீவுக்கு போக்குவரத்து பிரச்சனை, சிரம் கஷ்டப்படுது, இருக்கிற போட் பழசு, அதனுடைய அதுக்கு ஒரு அன்பளிப்பாக ஒரு போட் கொடுத்தா சரி போய் வரும். இப்போ அதை அதுக்கான கோரிக்கையை நான் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் அவர் தனியாக நாங்கள் செய்யலை தானே, அரசாங்கத்துக்கு ஊடாக ஆர்டிஏ கூடாக அதை வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். கேட்டு
ஜனா ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எதுவும் கதைக்கப்பட்டதா?
அவன் அறையும் கட்டுவேன்.
இல்லை, இங்கே உங்களுக்கு எதுவும் அஹ், சொல்லப்பட்டதா? அது
இல்லை, ஒரு அவர் கதைக்கல, ஒரு தரம் கதைக்கல. ஜனாதிபதி பற்றி உண்மையாக கதைக்கிறது
மற்றது இப்போ தமிழ் கட்சிகளோட ஒற்றுமை சம்பந்தமாக அது அப்படி கதைகள் எதுவும்?
இல்லை. அது தனிச்சு தனிச்சு கதைக்கணும், தனியாக கதைக்கிறதே கவலையை தெரிவிச்சிருக்கிறோம். இங்கே இருக்கிறார்களே அது நீங்கள் கட்சிகள் எந்த ஒன்றாக இருக்கணும்ல, அதுக்குள்ளே இன்னும் பிளவு ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லுவேன். நான் சொல்லி எனக்கு சொல்லியிருக்கிறோம். அதாவது இன்னும் மேலும் பிளவு விடாமல் பார்த்துக்கொள்ளுங்க அப்படி சொல்லி.
இந்தியாவினுடைய புதிய தூதரர் வந்திருக்கிறார், மிஸ்டர் சந்தோஷ். அவர் வந்து முதல் அவருடைய முதல் யாழ்ப்பாண விஜயம். அதன் அடிப்படையில் வடக்கில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அனைவரையும் சந்தித்து தன்னுடைய நிலைப்பாடு எப்படி தாங்கள் இலங்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அதுவும் குறிப்பாக தமிழர்களுடைய பிரச்சனை சார்ந்து குரல் கொடுப்போம், அழுத்தங்களை தொடர்ச்சியாக கொடுப்போம் என்றதையும் எங்களுக்கு வலியுறுத்தியிருக்கிறார். அதே நேரம் பொருளாதாரம் சார்ந்து பல வேலை திட்டங்களை எதிர்காலத்தில் முன்னெடுப்பதாகவும், அதுவும் இலங்கை மக்கள் அதனூடாக பயனடையக்கூடியதாகவும், அதே நேரம் அதாவது கலாச்சார ரீதியான எங்களுடைய தொடர்பை இன்னும் வலுப்படுத்துறதுக்கு நிச்சயமாக அவருடைய பங்களிப்பு இருக்கும்ன்றதை சொல்லியிருக்கிறார்.
வருகின்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எதுவும் பேசப்பட்டதா?
இல்லை இல்லை இல்லை, இது சும்மா எங்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக கதைக்கிற முடியும்.
தமிழ் தமிழ் கட்சிகளும்
ஒரு பரஸ்பரம் பேசப்படுகின்ற விடயங்கள் தான் பேசப்படுவது ஒழிய இது ஒரு கூட்டமாக பார்க்கப்படவில்லை.
பழையபடி ஒரு தமிழ் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிற சம்பந்தமாக எதுவும் அப்படியான பேச்சுவார்த்தைகள் எதுவும்?
இல்லை, அதை நாங்கள் சொல்லணும். அங்கே அப்படி ஒன்றும் இல்லை. ஏற்கனவே உயர்ஸ்தானியர் சொல்லியிருக்கிறார், எல்லாரும் ஒன்றாக வந்தால்தான் பிரச்சனை தீர்ப்பதற்கு ஈஸியாக இருக்கும் என்று. எங்களை பொறுத்த மட்டும் நானும் அதைத்தான் விரும்புகிறேன். எல்லாரையும் ஒன்றாக நாங்கள் அணு அணி திரளுகின்ற போதுதான் மக்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியும். மக்களுடைய பிரச்சனை என்று சொல்லிக்கொண்டு எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் மக்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியாது. ஆகவே மக்களுடைய பிரச்சனை என்று உள ரீதியாக சொல்ல சொல்லுகிறவர்கள் ஒரு அணியிலே திரள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இன்னொரு கேள்வியான, ஜனநாயக கட்சியாக பலம் பெறும் கட்சியான தமிழரசு கட்சியினுடைய பிரச்சனை நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறது. இதனை ஒரு கட்சியினுடைய தலைவராக நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்லை, என்னை பொறுத்த மட்டும் ஒரு ஒரு பாரம்பரிய ஜனநாயக கட்சி, தந்தை செல்வா வழிவந்த கட்சி, ஒரு காலத்திலே தமிழ் மக்களை வழிநடத்திய கட்சி. அது இப்பொழுது இப்பொழுது இப்படியான ஒரு சிக்கலுக்குள் மாட்டியிருக்கிறது கவலை தருகிறது. உண்மையிலே என்னை பொறுத்த மட்டும் நான் அது இதில் என்ன உணர்றேன்னா, கட்சிக்குள்ளே விட்டு கொடுப்புகள் கட்டாயம் வேணும். அது இருந்தால் தான் கட்சியை கொண்டு போகலாம். மற்றது மக்களுடைய நலன் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் இருக்கிற நாங்கள் இந்த கட்சியின் ஊடாக மக்களை செயல்படுத்தணும்னா எங்களுக்குள்ள முரண்பாடுகள் வந்தாலும் அதை களைந்து அதை அதை பேசி தீர்த்து போக வேண்டும். ஆனால் நீதிமன்றம் சென்றிருக்கிறது என்றால் மிக வேதனையும் கவலையும் நான் ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கிறேன்.